வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோடு, சாலைப்புதூர் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வர தடம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி தடம் வந்துடுதுங்க. ஒன்றரை ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் களம் இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் தங்குற மாதிரிக்கு நாலு ரூம் இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொடோன் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. கோகனட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் ஆகுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கும் இந்த லேண்டு சூட் ஆகுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா களம் போக பாக்கி இருக்கிற எம்டி லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணலாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு வருங்க. ஜல மூலையில் கேட்டுங்க. லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பென்சிங் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட், மொத்த விலையாக எழுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அதிலிருந்து நம்ம அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூத்தொம்போது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.